ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்தி தீபா சீரியலை பற்றி நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்தி வந்து அவங்க தீபா பாடின பாட்டை வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. கேட்டு அவங்க கண் கலங்கிட்டு இருக்கும்போது அப்போ கீதா வந்து ரூமுக்குள்ளே வராங்க. வந்ததுமே வந்து பார்க்குறாங்க, கார்த்தி எதையோ கேட்டு ரசிச்சுட்டு இருக்கிறாரு, எதவா இருக்கும், ஆனால் அவர் கண்ணும் கலங்கி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கீதா பக்கத்து பக்கத்தில் வராங்க. வந்ததுமே கார்த்திகிட்ட கேட்குறாங்க, என்ன கார்த்தி நீங்கள் கேட்டுட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது இது தீபா பாட்டுனா பாட்டு அப்படிங்கிறாங்க. எங்க நானும் கொஞ்சம் கேட்கலாமா அப்படிங்கும்போது தாராளமாக கேளுங்க அப்படின்னு கார்த்தி கொடுக்கவும் அப்போ அவங்க வந்து அந்த பாட்டை அவங்க கேட்குறாங்க. கேட்டதுமே வந்து கீதா சொல்கிறாங்க, உங்கள் ஒய்ஃப் ரொம்பவே நல்லா பாடியிருக்காங்களே அப்படிங்கவும், ஆமாம் அவ நல்லா அழகாக பாட்டு பாடுவா அப்படிங்கிறாங்க. இப்படி சொல்லிட்டு இருக்கும்போதே எங்கள் அபிராமி வராங்க. வந்ததுமே வந்து அந்த பாட்டை கே கேட்குறாங்க. கேட்டதுமே வந்து அவங்க சொல்கிறாங்க, ஓ தீபா நீ பாடின பாட்டை நீயே கேட்டு ரசிச்சுட்டு இருக்கிறியே அப்படிங்கும்போது இதை கேட்டதுமே கார்த்தி அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ அம்மா வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்போ வந்து தீபா சொல்கிறாங்க, ஆமாம் பாட்டு நல்லா இருந்தது அதான் கேட்டுட்டு இருக்கிறேன் அப்படிங்கும்போது, நீ பாடின பாட்டை நீயே கேட்டு ரசிச்சுட்டு இருக்கிறியா, ஆமாம் உன் பாட்டை கேட்டு ரொம்ப நாள் ஆகி போச்சுது, கொஞ்சம் பாடி காட்ட அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே கார்த்தி அதிர்ச்சி அடைகிறாங்க, தீபாவும் அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ நம்மளை தீபான்னு நினச்சிட்டு அவங்க பாட்டு பாட சொல்கிறாங்க, இப்போ என்ன பண்ணுறதுக்கு தெரியல அப்படின்னு கீதா வந்து ரொம்பவே ஷாக்கிங்காக இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து அபிராமி சொல்கிறாங்க, என்ன தீபா நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன் நீ பாட மாட்டேங்கிற, உனக்கு தான் முருகர் பாட்டுனா ரொம்பவே பிடிக்கும்ல, அந்த பாட்டை பாடு அப்படிங்கிறாங்க. அப்போ கார்த்தி சொல்கிறாங்க, இல்லைம்மா வேண்டாம்மா அப்படிங்கிறாங்க. ஏன் கார்த்தி இப்படி சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, இல்லை அவங்களால இப்போ பாட முடியாது அப்படின்னு சொல்லும் போது, ஏன் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிலாம் ஒன்றும் இல்லைம்மா, அவங்க வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கட்டும் அதனால தான் சொன்னேன் அப்படிங்கும்போது, இல்லை இல்லை எனக்காக ஒரு பாட்டு பாடு அப்படிங்கிறாங்க. இதனால வந்து கீதா வந்து வேற வழி இல்லாமல் உட்காந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ கார்த்தி ரொம்பவே பயத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ மீனாட்சி மைதிலி எல்லாருமே சொல்றாங்க, ஆமா தீபா பாட்டு பாடி அதை நாங்கள் கேட்டு ரொம்ப நாள் ஆகி போச்சுது, நீ எங்களுக்காக ஒரு பாட்டு பாடு அப்படிங்கவும் பார்த்தோம்னா கீதா வந்து அப்படியே தீபா மாதிரியே பாட்டு பாடியிருந்தாங்க. இதை கொஞ்சமும் எதிர்பார்க்காத கார்த்தி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது அப்படியே தீபா மாதிரிக்கே அச்சஸ்லாம் அழகா பாடிட்டாங்க, இது எப்படி ஆக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப அபிராமி சொல்றாங்க, பாத்தியா கார்த்தி என்ன அழகா என் மருமக பாடிட்டு இருக்கிறா, நீ என்னன்னா இந்த மாதிரிக்கு சொன்னி அப்படின்னு சொல்லவும் அப்ப கார்த்திக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. அப்ப கீதா ரூமுக்கு போறேன்ட்டு வந்துருந்தாங்க. ரூமுக்கு வந்ததுமே கார்த்தி கேக்குறாங்க, நீங்க எப்படிங்க இந்த பாட்டு பாடுனீங்க அப்படிங்கும் போது, இல்ல கார்த்தி எனக்கு கூட தெரியல, நான் எப்படி இந்த பாட்டு பாடுனேன்னு எனக்கு தெரியல, ஆனா வந்து நான் அப்படியே உங்க ஒய்ஃப் மாதிரிக்கே நான் பாடிட்டேன், எனக்கே இது ஆச்சரியமா தான் இருக்கு அப்படிங்கிறாங்க. இதனால கார்த்திக்கு ஒரே டவுட்டா இருந்துட்டு இருக்குது, இது எப்படி ஆகும், இது சாத்தியமே இல்லையே, ஏதோ உருவத்துல ஒன்னா இருந்தாங்க சரி, ஆனா தீபா பாடுன மாதிரிக்கே அவங்க அந்த பாட்டு பாடிட்டாங்களா எப்படி ஆகும் அப்படின்னு சொல்லி கார்த்தி ரொம்பவே குழப்பத்தோட வந்துட்டு இருக்கிறாங்க. சரிம்மா நான் ஆபீஸ் கிளம்புறேன்னு சொல்லிட்டு அவங்க ஆபீஸ் கிளம்பி கார்ல வந்துட்டு இருக்கும்போது
எதிர்க்க பார்த்தோம்னா கீதாவை தேடிட்டு இருந்தா அந்த கர்நாடகா போலீஸ்காரங்க அவங்களும் இந்த ஜீப்பில் வந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ அந்த ஜீப்பை வந்து பிரேக் பிடிக்காம கார்த்தியோட காரில் வந்து மோதிருது. இதை கொஞ்சமே எதிர்பார்க்காத ரெண்டு பேருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ கார்த்தி இறங்கி வராங்க.
இறங்கி வந்ததுமே அந்த இன்ஸ்பெக்டர் வந்து கார்த்திகிட்ட மன்னிப்பு கேட்டுற கேட்டிருந்தாங்க. சாரி சார், எங்கள் மேலே தான் தப்பு, கார் வந்து திடீர்னு பிரேக் பிடிக்காம ஆகிப்போச்சுது, அதனால தான் உங்கள் காரில் வந்து இடிக்க வேண்டியதாக ஆகிப்போச்சுது, உங்கள் காருக்கு ஏதாவது வந்து இதாகி போச்சு அப்படிங்கும்போது இல்லை சார் அப்படிலாம் ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாங்க. உங்களுக்கு எதுவும் பிரச்சனை இல்லை அப்படிங்கும்போது இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாங்க.
அப்போ அந்த இன்ஸ்பெக்டர் சொல்கிறாங்க, இப்போ என்ன பண்ணுறதுக்கு, கார் வேறு ரிப்பேர் ஆகி போச்சுது, இப்போ என்ன பண்ணுறதுங்கன்னு தெரியல அப்படிங்கும்போது இப்போ கார்த்தி கேட்குறாங்க, உங்களுக்கு எங்கேயாவது அவசரமாக போக வேண்டிய வேலைன்னா சொல்லுங்கள், நான் வேணா உங்களை வந்து ட்ராப் பண்ணுறேன் அப்படின்னு கார்த்தி சொல்லும் போது, இல்லை சார் ஒருத்தங்களை தேடிட்டு இருக்கிறோம், ஒரு பொண்ணை காணல, அந்த பொண்ணை வந்து நாங்கள் தேடிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறாங்க. அப்போ வந்து இன்ஸ்பெக்டர் வந்து அந்த ஃபோட்டோவை எடுத்து காட்டுறாங்க கார்த்திகிட்ட, இந்த பொண்ணை நீங்கள் பார்த்துருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி பா கேட்கும்போது கார்த்தி இந்த ஃபோட்டோ பார்க்குறாங்க. பார்த்ததுமே அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. ஏன்னா அது கீதாவோட ஃபோட்டோவாக இருக்குது. இதை பார்த்ததுமே கார்த்தி அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ வந்து இன்ஸ்பெக்டர் கேட்குறாங்க, என்ன சார் இந்த பொண்ணை உங்களுக்கு தெரியுமா, பார்த்ததுமே வந்து என்னமோ ரொம்ப ஷாக்கிங்காக பார்த்துட்டு இருக்கிறீங்களா, இந்த பொண்ணை பற்றி ஏதாவது தெரியுமா அப்படிங்கும்போது அப்போ கார்த்தி சொல்லியிருந்தாங்க, இல்லை சார் எனக்கு தெரியாது அப்படின்றதாங்க.
இந்த பொண்ணை தேடி வந்துட்டு இருக்கிறீங்களே, நீங்கள் எந்த ஊர்லேருந்து வாரீங்க அப்படிங்கும்போது நாங்கள் கர்நாடகாலேருந்து வந்துட்டு இருக்கிறோம், இந்த பொண்ணு வந்து எங்கிட்ட இருந்து தப்பிச்சுட்டா அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே கார்த்திக்கு இப்போ தான் கொஞ்சமாக புரிய ஆரம்பிக்குது. ஓஹோ, அதனால தான் கீதா அன்னைக்கு ஓடி வந்தாங்களா, அப்போ போலீஸ்காரங்கிட்ட இருந்து தப்பிச்சா அவங்க ஓடி வந்தாங்களா அப்படின்னு கார்த்திக்கு புரிய வருது. அப்போ கார்த்தி கேட்குறாங்க, அப்போ இந்த பொண்ணு வந்து கர்நாடகா தானே அப்படிங்கும்போது ஆமா சார் கர்நாடகாவில் தான். அப்போ கார்த்தி கேட்குறாங்க, சார் நான் வந்து கேட்குறேன்னு நீங்கள் தப்பாக நினைக்காதீங்க, இவங்களை பற்றி நான் கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாமா அப்படிங்கும்போது என்ன சார் என்னாச்சு அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை அப்படி நான் தெரிஞ்சுக்கிட்டோம்னா சப்போஸ் இவங்களை பார்த்தாக்கி உங்கள்ட்ட வந்து பிடிச்சு கொடுக்கறதுக்கு எனக்கு வசதியாக இருக்கும்ல அப்படிங்கிறாங்க. உடனே வந்து இன்ஸ்பெக்டர் சொல்கிறாங்க, உங்களை பார்த்தா கூட ரொம்ப நல்லவராக தெரியுது, நாங்கள் அவளை பற்றி நான் டீட்டெயில்ஸ் சொல்கிறோம், இவ பேர் கீதா அப்படிங்கிறாங்க. ஓஹோ, இவ பேர் கீதா அப்படின்னு கேட்கும்போது இவங்க என்ன தப்பு பண்ணாங்க அப்படின்னு கார்த்தி கேட்கும்போது அவங்கள பற்றின எல்லா டீட்டெயிலுமே வந்து போலீஸ்காரங்க வந்து அவங்க கார்த்திட்ட சொல்கிறாங்க. இது கேட்டதுமே கார்த்தி அதிர்ச்சி அடைகிறாங்க. இவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டு தான் வந்து இவங்க நம்ம வீட்டில் இருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி கார்த்திக் வந்து ரொம்பவே அதிர்ச்சியாக இருக்குது. ஆனால் தீபா உருவத்தில் இவங்க இருக்கிறாங்களே, தீபாவுக்கும் இவங்களுக்கு என்ன ஒற்றுமையாக இருக்கும், அது மட்டும் இல்லாமல் வந்து தீபா மாதிரிக்கே இவங்க பாடவும் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி கார்த்திக் வந்து ரொம்பவே டவுட் வருது. அப்போ இன்ஸ்பெக்டர் சொல்கிறாங்க, சரி சார் எங்களை இங்கே இறக்கி விட்டுருங்க அப்படிங்கவும் கார்த்தியும் அவங்கள இறக்கி விட்டுருந்தாங்க. அடுத்தது இன்ஸ்பெக்டர் வந்து கார்த்திக் thanks சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. அப்போ கார்த்தி வீட்டுக்கு குழப்பத்தோடயே வந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ அபிராமி கேட்குறாங்க, என்ன கார்த்தி என்ன யோசனையில் வந்துட்டு இருக்கிற, ஏதாவது ஆஃபீஸில் ஏதாவது பிரச்சனை அப்படிங்கும்போது இல்லைம்மா அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிறாங்க. கார்த்தி வந்து கீதா இருக்கிற ரூமுக்கு வராங்க. அப்போ கார்த்தி வந்து கீதாவையே பார்த்துட்டே இருக்கிறாங்க. கீதா கேட்குறாங்க, என்ன கார்த்தி என்னையே பார்த்துட்டு இருக்கிறீங்க, என்னாச்சு, உங்களோட ஒய்ஃபை பற்றி ஏதாவது டீட்டெயில் ஏதாவது தெரிஞ்சிச்சா அப்படின்னு சொல்லும் போது இல்லை இல்லை ஒன்றும் தெரியல அப்படிங்கிறாங்க. சரிங்க நான் வந்து உங்கள் பேரை கேட்டேன் நீங்கள் சொல்லவே மாட்டேன்றீங்களே, உங்களை பற்றி நான் தெரிஞ்சுக்க வேண்டாமா அப்படின்னு கார்த்தி சொல்லும் போது அப்போ கீதா சொல்கிறாங்க, அங்கே பாருங்க கார்த்தி, நான் ஏற்கனவே ஃபர்ஸ்டே உங்கள்கிட்ட வந்து நான் சொல்லிட்டு தான் வந்திருக்கிறேன், என்னை பற்றின பேரையும் என் டீட்டெயிலையும் நீங்கள் எதுவுமே கேட்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறேன், அப்படி நீங்கள் கேட்டிங்கன்னா நான் அடுத்த நிமிஷமே இங்கேருந்து கிளம்பிடுவேன் அப்படிங்கிறாங்க. உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்திருக்கிறேன், உங்கள் ஒய்ஃபை கண்டுபிடிக்கிற வரைக்கும் நான் இங்கே இருக்கிறேன்னு சொல்லியிருக்கிறேன், நீங்கள் சும்மா சும்மா என்னை பற்றி கேட்டுகிட்டே இருந்தீங்கன்னா நான் பாட்டுக்கு கிளம்பி போயிட்டே இருப்பேன் அப்படிங்கிறாங்க. அப்போ கார்த்தி சொல்கிறாங்க, இல்லை இல்லை இன்னும் நான் உங்களை பற்றி கேட்க மாட்டேன் அப்படின்றாங்க.
அடுத்து பார்த்தோம்னா கார்த்தி வந்து அபிராமிட்ட சொல்றாங்க, அம்மா எனக்கு வந்து ஒரு மூணு நாள் வந்து எனக்கு வேலை விஷயமா பெங்களூருக்கு போக வேண்டிய வேலைம்மா அப்படிங்கிறாங்க.
என்ன கார்த்தி திடீர்னு கிளம்புற அப்படிங்கும்போது, இல்லைம்மா ஆஃபீஸில் வந்து ஒரு மீட்டிங் அங்கே வச்சிருக்கிறாங்க, அதுக்காக நான் அட்டன் பண்ண வேண்டியது இருக்குது, திடீர்னு தான் வச்சுட்டாங்க, அதனால தான் அவசரமாக கிளம்ப வேண்டியது இருக்குது அப்படின்னு கார்த்தி சொல்லவும், சரி நீ கிளம்பி போயிட்டு வா அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க கீதா கிட்ட வராங்க. நீங்கள் வந்து ஜாக்கிரதையாக இருங்க, நான் மூணு நாள் கழிச்சு தான் வரும் அப்படிங்கும்போது, என்ன என்கிட்ட கூட சொல்லவே இல்லை, திடீர்னு இப்படி சொல்கிறீங்க அப்படிங்கும்போது, எனக்கே இப்போ தான் ஃபோன் வந்துச்சு அப்படின்னு கார்த்தி வந்து சொல்லியிருந்தாங்க. அப்போ கீதாவும் சரி அப்படிங்கும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. அப்போ அபிராமிட்ட சொல்கிறாங்க, ஆமாம் தீபா ஏதாவது வந்து தப்பு பண்ணால் கூட நீங்கள் பார்த்துக்கோங்கம்மா அப்படிங்கும்போது, என்ன கார்த்தி ஏன் மருமகளை பற்றி நீ இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிற அப்படிங்கவும், இல்லைம்மா அவங்க பழைய மாதிரி இல்லை இல்லை அதனால தான் சொல்கிறேன், அவங்க சப்போஸ் வந்து ஏதாவது முன்ன பின்ன பேசினா கூட நீங்கள் மனசில் வச்சுக்காதீங்கம்மா அப்படின்னு அபிராமிட்டையும் மீனாட்சி மைதிலி அவங்க எல்லாத்திட்டையும் சொல்கிறாங்க. அப்போ அவங்க சொல்கிறாங்க, என்ன கார்த்தி நீ இந்த மாதிரிக்கு பேசிகிட்டு இருக்கிற, தீபா என்ன சொன்னாலும் சரிதான், நாங்கள் வந்து பொருட்படுத்தவே மாட்டோம், நீ கவலை இல்லாமல் அங்கேருந்து போயிட்டு வா அப்படிங்கும்போது கார்த்தி அங்கேருந்து பெங்களூர் கிளம்பி போகிறாங்க. அப்போ இன்ஸ்பெக்டர் சொன்ன அந்த அடையாளத்துக்கு வச்சு அவங்க அங்கே ஒரு வீட்டுக்கு வராங்க. அந்த வீடை பார்க்குறாங்க. அது பெரிய கோடீஸ்வரங்க வீடாக இருக்குது. அப்போ அந்த வீட்டில் வந்து அவங்க கார்த்தி வந்து விசாரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. நான் வந்து இப்படி சென்னையிலேருந்து வந்திருக்கிறேன் அப்படிங்கும்போது அப்போ வந்து ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபும் இருக்கிறாங்க. நீங்கள் யார், எதுக்காக என்ன பார்க்க வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ வந்து அவங்க அந்த ஒரு ஃபோட்டோவை காட்டுறாங்க. இதை பார்த்ததுமே நம்ம பொண்ணாச்சு அப்படின்னு அவங்க சொல்லும் போது, உங்கள் பொண்ணு அப்படின்னு சொல்லி கேட்கும் போது, ஆமாம் என் பொண்ணு தான் அப்படிங்கிறாங்க. உங்கள் பொண்ணு இப்போ என் வீட்டில் தான் இருக்கிறதா அப்படின்னு கார்த்தி சொல்லவும் இது கேட்டதுமே அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. போலீஸ்லேருந்து தப்பிச்சு வந்தாங்க, இப்போ நான் தான் வந்து அவங்கள காப்பாற்றி நான் என்னுடைய வீட்டில் வச்சிருக்கிறேன் அப்படிங்கவும் அவங்களுக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. ஆமாம் என் பொண்ணு எந்த தப்புமே பண்ணலை, ஆனால் அவன் மேலே இந்த மாதிரிக்கு ஒரு பெரிய பழி விழுந்துருச்சுது, அவளை வந்து இங்கே தான் வச்சுருந்தாங்க, ஆனால் அவள் திடீர்னு காணாமல் போயிட்டான்னு சொல்லிட்டாங்க. அவங்கள அவளுக்கு என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு எங்களுக்கு ஒன்றுமே தெரியல, நாங்களும் வந்து போலீஸ் வீடுன்னு தான் அலைஞ்சிட்டு இருக்கிறோம், ஆனால் அவளை பற்றி எந்த விவரமும் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ வந்து கார்த்தி கேட்குறாங்க, சரி இந்த ஃபோட்டோவை பாருங்க அப்படிங்கும்போது அந்த ஃபோட்டோவை பார்க்குறாங்க. அதில் புடவையெல்லாம் கட்டினா தீபா இருக்கிறாங்க. இதுவும் வந்து என் பொண்ணு மாதிரி தான் இருக்குது, ஆனால் என் பொண்ணு இந்த மாதிரிலாம் புடவையெல்லாம் கட்ட மாட்டா, அவள் எப்பவுமே மாடல் ட்ரெஸ்ஸில் தான் போடுவா அப்படின்னு சொல்லும் போது, ஆமாம் இது உங்கள் பொண்ணு கிடையாது, இது என்னுடைய ஒய்ஃப் ஆக்கும் அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே அவங்களுக்கு அதிர்ச்சியோட இருக்கிறாங்க. அப்போ வந்து கார்த்தி சொல்றாங்க, உண்மையை சொல்லுங்க, இவங்க வந்து உண்மையிலேயே உங்க பொண்ணு அப்படின்னு சொல்லுங்க அப்படிங்கும்போது அப்போ அந்த அப்பா அம்மாவும் வந்து எதுவுமே சொல்லாம அமைதியா இருந்துட்டு இருக்கிறாங்க. எனக்கு தெரியும் இது வந்து உங்க பொண்ணே கிடையாது அப்படி தானே அப்படி கார்த்தி கேட்கவும் அப்போ அவங்க ரெண்டு பேருமே அதிர்ச்சியோட பாக்குறாங்க. என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமா எனக்கு தெரிஞ்சு போச்சுது, இவங்க உங்க உண்மையான பொண்ணே கிடையாது அப்படி தானே அப்படிங்கும்போது உடனே வந்து அவங்களும் ஆமா அப்படிங்கிறாங்க. என்ன நடந்துச்சுன்னு உண்மையை சொல்லுங்க அப்படிங்கவும், எங்களுக்கு வந்து குழந்தை இல்லாம இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பிளாஷ்பேக்காக ஒரு கதையை காட்டுறாங்க. அதில் தர்மலிங்கமும் ஜானகிக்கும் வந்து ரெட்டை குழந்தையாட்டு கீதாவும் தீபாவும் வந்து பிறக்குறாங்க. அப்போ உங்களுக்கு குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு தர்மலிங்கத்தை வந்து அவங்க கெஞ்சி கேட்கவும் அவங்களும் வந்து அவங்க மேல பாவப்பட்டு அவங்க வந்து கீதாவை வந்து அவங்ககிட்ட கொடுத்துருந்தாங்க. ஏன்னா நம்ம ரொம்பவே வசதி இல்லாம நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம், அதனால ஒரு பொண்ணாவது சந்தோஷமா வசதியோட வாழட்டும் அப்படின்னு சொல்லி தர்மலிங்கம் வந்து அந்த ஒரு குழந்தைய வந்து அவங்ககிட்ட கொடுத்துருந்தாங்க
அப்படின்னு அவங்க வந்து ஃப்ளாஷ்பேக்காக அந்த கதையை சொன்னதுமே கார்த்தி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க.
இதை கொஞ்சமாக நான் எதிர்பார்க்கல. எப்போ ஆனால் வந்து கீதா தீபா மாதிரிக்கே பாட்டு பாடுனாங்களோ அப்போ தான் எனக்கு இந்த சந்தேகமே வந்துச்சு அப்படின்னு கார்த்தி சொல்லவும் அப்போ வந்து அவங்க சொல்கிறாங்க, என் பொண்ணு வந்து ஒரு தப்புமே பண்ணலைங்க, பிஸ்னஸ் போட்டியில் தான் இந்த மாதிரிலாம் நடந்து போச்சுது, மற்றபடி என் பொண்ணு வந்து இந்த மாதிரிலாம் தப்பு பண்ணக்கூடிய ஆளே கிடையாது. ஆனால் அவள் என்ன கொஞ்சம் துடுக்குத்தனமாக இருப்பாள், பிஸ்னஸில் வந்து அவள் வந்து நம்பர் ஒன்னாக இருக்கணும்னு சொல்லி அவள் ஆசைப்படுவா, அதனால தான் அவளுக்கு வந்து சதிகாரங்க இந்த மாதிரிலாம் அவளை பண்ணிட்டாங்க அப்படிங்கவும் அப்போ கார்த்தி சொல்கிறாங்க, ஆமாங்க கண்டிப்பாக வந்து உங்கள் பொண்ணு வந்து தப்பு பண்ணியிருக்க மாட்டாங்க அப்படிங்கிறாங்க. எப்படிங்க சொல்கிறீங்க? சொல்ல போனாக்கி என் பொண்ணை பற்றி உங்களுக்கு எதுவுமே தெரியாது, அப்படி இருக்கும்போது நீங்கள் எப்படி இந்த மாதிரிலாம் சொல்கிறீங்க அப்படிங்கும்போது, ஏன்னா அவங்க தீபா மாதிரிலாம் இருக்கிறாங்க, தீபா எப்பவுமே தப்பு பண்ண மாட்டாங்க, அதே உருவத்தில் இருக்கிற உங்கள் பொண்ணு தப்பு பண்ண மாட்டாங்கன்னு நான் நம்புகிறேன், அதனால அவங்கள காப்பாற்றுறது என்னுடைய வேலை அப்படின்னு கார்த்தி சொல்லவும் இதை கேட்டதுமே வந்து கீதாவோட அப்பா அம்மா ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. சரிங்க, நாங்கள் வந்ததும் உங்கள்கிட்ட விசாரிச்சதும் எதுவுமே வந்து உங்கள் பொண்ணுக்கு தெரியக்கூடாது அப்படிங்கும்போது உங்கள் பொண்ணு உங்கள் வீட்டில் தான் இருக்கிறதா நீங்கள் சொல்லி தான் எங்களுக்கே தெரியும், அப்படி இருக்கும்போது நான் எப்படி என் பொண்ணை பார்க்க முடியும் அப்படிங்கும்போது நீங்கள் உங்கள் பொண்ணை பற்றின எந்த கவலையும் படாதீங்க, உங்கள் பொண்ணு மேலே எந்த தப்பு இல்லைன்னு சொல்லிக்கிட்டு நிரபராதியும் உங்கள் வீட்டுக்கு வருவாங்க, அது வரைக்கும் உங்கள் பொண்ணை வந்து நான் ஜாக்கிரதையாக பார்த்துக்கிடுதேன், நீங்கள் அவங்கள பற்றியே கவலைப்பட வேண்டாம் அப்படிங்கவும் அப்போ கார்த்திக்கு வந்து கீதாவோட அப்பா அம்மாவை வந்து அவங்க ரொம்பவே நன்றி சொல்லுதாங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அடுத்து பார்த்தோம்னா கார்த்தி வந்து வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்ததுமே வந்து அபிராமி கேட்குறாங்க, என்ன கார்த்தி போன வேலையெல்லாம் நல்லபடியாக முடிஞ்சிச்சா அப்படிங்கும்போது ஆமாம்மா நல்லபடியாக எல்லாம் முடிஞ்சிச்சு அப்படிங்கிறாங்க. சரி கார்த்தி, சரி நீ வந்து ஃப்ரெஷ் ஆகிட்டு வா, நான் உனக்கு சாப்பாடுலாம் எடுத்து வைக்கிறேன் அப்படிங்கும்போது சரிம்மான்னு சொல்லிட்டு கார்த்தி அங்கேருந்து நேராக ரூமுக்கு வராங்க. ரூமுக்கு வந்ததுமே வந்து அங்கே கீதா கேட்குறாங்க, என்ன கார்த்தி வந்துட்டீங்க, மீட்டிங்லாம் நல்லபடியாக முடிஞ்சுதா அப்படின்னு கேட்கும் போது அப்போ கார்த்தி நல்லபடியாக முடிஞ்சுது அப்படிங்கிறாங்க. அப்போ வந்து கார்த்திகிட்ட வந்து அந்த பிஸ்னஸ் பற்றியே வந்து கீதா வந்து பேசிட்டு இருக்கும்போது அப்போ கார்த்தி கேட்குறாங்க, ஏன் நீங்கள் கூட பிஸ்னஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லும் போது இல்லை இல்லை அப்படிலாம் ஒன்றும் இல்லை, எனக்கு கொஞ்சம் தெரியும், நான் அதனால அதனால தான் அதை பற்றி நான் கேட்டுட்டு இருந்தேன் அப்படிங்கவும் அப்போ கார்த்தி சொல்கிறாங்க, உங்களை பற்றின எல்லா உண்மையும் எனக்கு தெரிஞ்சு போச்சுது, நீங்கள் தீபாவோட அக்கான்னு சொல்லி கூட எனக்கு தெரிஞ்சு போச்சுது, கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு தப்பு பண்ணலை நிரபராதின்னு சொல்லி நான் கண்டிப்பாக நிரூபிச்சு நான் காட்டுவேன், ஆனால் நீங்கள் வந்து என்னை நம்பி எல்லா விஷயத்தையும் சொல்லணுமே, நீங்கள் எதுவுமே என்கிட்ட சொல்ல மாட்டேங்கிறீங்களே, நீங்கள் சொன்னால் மட்டும்தான் எனக்கு வந்து அங்கே என்ன நடந்துச்சு எது நடந்துச்சுன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து நினைக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா கார்த்தி வந்து நேராக தர்மலிங்கத்திட்ட வராங்க. மாமா நான் உங்ககிட்ட தனியாக பேசணும் அப்படின்னு சொல்லும் போது என்ன மாப்பிள்ளை என்கிட்ட பேச போறீங்க அப்படிங்கிறாங்க. இல்லை மாமா முக்கியமான விஷயம் யாருக்குமே தெரிய வேண்டாம், அதனால வாங்க என் கூட அப்படின்னு சொல்லவும் தர்மலிங்கமே சரின்னு சொல்லிட்டு அவங்க கார்த்தி கூட போகிறாங்க. அப்போ ஒரு கோயிலில் வந்து அவங்க கூட்டிகிட்டு போகிறாங்க கார்த்தி. அங்கே வச்சு தர்மலிங்கத்திட்ட கேட்குறாங்க, மாமா உங்களுக்கு வந்து கீதா மட்டும் ஒரு பொண்ணு தானான்னு சொல்லி கேட்கும் போது தர்மலிங்கம்மா ஆமா மாப்பிள்ளை எனக்கு தீ தீபா வந்து ஒரு பொண்ணு தான் அப்படிங்கிறாங்க. நீங்கள் பொய் சொல்லாதீங்க மாமா, நீங்கள் உண்மையை சொல்லுங்க அப்படிங்கவும் அப்போ தர்மலிங்கம் வந்து எதுவுமே பேசாமல் அமைதியாக இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து கார்த்தி சொல்கிறாங்க, மாமா நீங்கள் சொல்ல போகிற உண்மையில தான் ஒரு ரகசியமே மறைஞ்சிருக்குது, நீங்கள் சொல்லக்கூடிய உண்மையில வந்து நான் வந்து சொல் நிறைய கண்டுபிடிக்க வேண்டியது இருக்குது அப்படிங்கிறாங்க. என்ன மாப்பிள்ளை சொல்கிறீங்க, நீங்கள் சொல்கிறது எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது அப்படிங்கும்போது நான் கேட்கறதுக்கு ஒன்று நீங்கள் பதில் சொல்லவே இல்லை அப்படின்னு கார்த்தி சொல்கிறாங்க. நான் கேட்கறதுக்கு நீங்கள் பதில் சொல்லுங்கள், தீபா உங்களுக்கு ஒரு பொண்ணா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இல்லை மாப்பிள்ள தீபா வந்து ரெட்டை குழந்தையா பிறந்தா அப்படிங்கிறாங்க.
அப்போ என்ன மாமா ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ வந்து தர்மலிங்கம் வந்து நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க.
தீபா வந்து ஒரு ரெட்டை குழந்தை அப்படிங்கிறது எனக்கும் ஜானகி மட்டும்தான் தெரியும், மற்றபடி இந்த விஷயம் வேறு யாருக்குமே தெரியாது மாப்பிள்ள அப்படிங்கிறாங்க. மாமா இப்போ மூணாவது ஆளாக எனக்கும் தெரிஞ்சு போச்சு அப்படிங்கும்போது என்ன மாப்பிள்ள சொல்கிறீங்க, உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படிங்கவும் அப்போ கார்த்தி வந்து சொல்கிறாங்க, மாமா நான் ஒரு ரகசியம் சொல்வேன், ஆனால் இது யாருக்குமே நீங்கள் சொல்லக்கூடாது அப்படிங்கும்போது என்ன மாப்பிள்ள நீங்கள் சொல்கிறதெல்லாம் பார்த்தா எனக்கு என்னமோ பயமாக இருக்குது, என்னாச்சு அப்படிங்கும்போது அப்போ கார்த்தி வந்து சொல்கிறாங்க, நம்ம கூட இருக்கிறாங்களே இப்போ அவங்க தீபாவே கிடையாது அப்படிங்கிறாங்க. என்ன மாப்பிள்ள சொல்கிறீங்க, அவள் ஏன் பொண்ணு கிடையாது அப்படிங்கும்போது ஆமாம் மாமா இதுவும் உங்கள் பொண்ணு தான் அப்படிங்கும்போது மாப்பிள்ள நீங்கள் என்ன சொல்கிறீங்க வரேன்னு எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது அப்படிங்கிறாங்க. நீங்கள் ரெட்டை குழந்தையா பிறந்திருக்குன்னு சொன்னீங்களே, அதில் ஒரு பொண்ணு தான் இவங்க நம்ம கூட இருக்கிறது அப்படிங்கிறாங்க. நீங்கள் என்ன மாப்பிள்ள சொல்கிறீங்க, எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது, தலையே சுத்துற மாதிரி இருக்கு அப்படின்னு தர்மலிங்கம் சொல்லவும் அப்போ கார்த்தி நடந்த எல்லா விஷயத்தையுமே தர்மலிங்கத்திட்ட சொல்லியிருந்தாங்க. இது கேட்டதுமே தர்மலிங்கம் ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன மாப்பிள்ள சொல்றீங்க, அப்போ வந்து இது ரெட்டை குழந்தையா பிறந்த இன்னொரு பொண்ணு தான் இப்போ நம்ம கூட இருக்கிறதா, அப்போ நம்ம தீபாவுக்கு என்ன ஆச்சு இது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது தீபா ஒன்றும் கிடைக்கவே இல்லை மாமா, தீபாவுக்கு என்னாச்சு எது நடந்துச்சுன்னு எனக்கு ஒன்றுமே தெரியல. ஆனால் போலீஸ்காரங்க வந்து தீபா வந்து இறந்து போயிட்டு தான் சொல்லிட்டு அவங்க கட்டியிருந்த புடவை என்கிட்ட கொடுத்தாங்க. ஆனால் கண்டிப்பாக நம்ம தீபாவுக்கு எதுவுமே ஆயிருக்காது, கண்டிப்பாக தீபா வந்து உயிரோட தான் இருப்பாங்க, ஆனால் எங்கே இருக்கிறாங்கன்னு தான் ஒன்றுமே புரிய மாட்டேங்குமாமா அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் கேட்டதுமே தர்மலிங்கம் வந்து அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. என்ன மாப்பிள்ள நான் பண்றதுக்கு, என் இன்னொரு பொண்ணு என்கிட்ட கிடைச்சிட்டான்னு சொல்லி நான் அழறதுக்கா, இல்லைன்னா தீபாவை காணலன்னு சொல்லி நான் அழறதுக்கா, என்ன மாப்பிள்ள சொல்றீங்க, எனக்கு ரொம்பவே பயமா இருக்கு அப்படிங்கும்போது
அப்போ தீபாவுக்கு என்னதான் நடந்துச்சு, தீபா கிடைக்கல அப்படின்னு சொல்லும் போது இல்லை மாமா தீபா இது வரைக்கும் கிடைக்கல, அம்மாவை காப்பாத்துறதுக்காக தான் நான் வந்து என்ன பண்ணுதுன்னு தெரியாம ரொம்பவே இக்கட்டான ஒரு சூழ்நிலை இருந்துட்டு இருந்தேன். அப்போ தான் இந்த கீதா வந்து நான் கார் ஓட்டிட்டு வரும்போது அவங்க வந்து கீழே விழுந்துட்டாங்க. அவங்கள காப்பாற்றி நான் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போனேன். அவங்க தீபான்னு தான் நினச்சேன். அதுக்கப்புறமா தெரிஞ்சிச்சு அவங்க வந்து தீபாவே கிடையாது அப்படின்னு. இவங்களை பற்றின எனக்கு சந்தேகம் வந்து எதுவுமே இல்லாமல் தான் இருந்தது. ஆனால் இவங்களை பற்றின எந்த உண்மையும் என்கிட்ட சொல்லாமல் இருந்தாங்க. இவங்க அன்னைக்கு எப்போ பாட்டு பாடுனாங்களோ அப்போ இருந்து தான் இவங்க மேலே எனக்கு சந்தேகம் வந்துச்சு. அதுக்கப்புறம் தான் இந்த மாதிரிலாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே தர்மலிங்கம் வந்து ரொம்பவே அதிர்ச்சியோட இருக்கிறாங்க. மாப்பிள்ள இங்கே நடக்கிறதெல்லாம் பார்த்தா எனக்கு ரொம்ப பயமாகவும் இருக்குது, என்ன நடக்குன்னு புரிய மாட்டேங்குது, நான் இப்பவுமே ஜானகிட்ட போய் சொல்ல போகிறேன் அப்படிங்கும்போது மாமா தப் தயவு செய்து அந்த தப்பை நீங்கள் பண்ணிடாதீங்க, இப்போதைக்கு இந்த விஷயம் யாருக்குமே தெரிய வேண்டாம், நம்ம ரெண்டருக்குள்ளேயே மட்டும் இருக்கட்டும் அப்படிங்கிறாங்க. அப்போ கீதா என் பொண்ணுன்னு சொல்லிட்டு நான் ஜானகிட்ட சொல்ல வேண்டாம் அப்படிங்கும்போது இல்லை மாமா அவங்களுக்கு இன்னைக்கு வரைக்கும் இந்த விஷயம் தெரியாது, சொல்ல போனாக்க அவங்க பேரு கூட என்கிட்ட அவங்க சொல்ல விரும்பலை, நானாக தான் இது எல்லாமே வந்து கண்டுபிடிச்சேன், அதனால அவங்களுக்கு வந்து உங்களை பற்றின விஷயமோ மற்றபடி எந்த விஷயமும் தெரிய வேண்டாம் அப்படிங்கிறாங்க. என்ன மாப்பிள்ள என் ரெண்டு பொண்ணுங்களும் வந்து
ஏதோ ஒரு பிரச்சனையில இவங்க ரெண்டு பேருமே மாட்டியிருக்காங்களே, இப்போ என்ன பண்றதுக்கு, கண் முன்னாடி இருக்கிற என் பொண்ணை வந்து பொண்ணுன்னு கூட கூப்பிட முடியல, தீபாவை எங்கன்னே தெரியல, இப்போ என்ன மாப்பிள்ள பண்றதுக்கு அப்படிங்கும்போது அதுதான் மாமா எனக்கும் ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது, இவங்க ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டு அந்த தப்புல வந்து இவங்க மாட்டி இருக்கிறாங்க, இவங்க சொன்னால் மட்டும்தான் எனக்கு வந்து அவங்கள வந்து காப்பாற்றுறதுக்காக முடியும். ஆனால் அவங்க எந்த உண்மையும் என்கிட்ட சொல்ல மாட்டேக்காங்க. இங்கே பார்த்தோம்னா தீபாவுக்கு என்ன நடந்துச்சு, அவங்க என்ன ஆனாங்கன்னா அதுவும் புரிய மாட்டேங்குது. என்ன பண்ணுறதுன்னு எனக்கும் தெரியல மாமா அப்படிங்கிறாங்க. மாப்பிள்ள உண்மையை சொல்லப்போனால் இவ்வளோத்தையும் உங்கள் மனசுக்குள்ள வச்சுட்டு நீங்கள் சுமந்துக்கிட்டு இருக்கிறீங்களே, இது தெரியாமல் நானும் வந்து அன்னைக்கு வந்து தீபா நினச்சிட்டு பேசிகிட்டு இருந்தோம், அதனால தான் இந்த மாதிரிக்கெல்லாம் அவன் நடந்துக்கிட்டாளா அப்படின்னு சொல்லும் போது ஆமாம் மாமா அப்படிங்கிறாங்க. என்ன பண்ணதுக்குன்னே ஒன்றுமே புரிய மாட்டேக்கு மாப்பிள்ள. எப்படியா இந்த கடவுள் தான் இதுலேருந்து நம்மளுக்கு விடை கிடைக்கணும், நம்ம தீபாவும் கிடைச்சிடணும். அது மாதிரிக்கு என் இன்னொரு பொண்ணுக்கு வந்து அவளுக்கு என்ன நடந்துச்சா அந்த சிக்கல்லேருந்து அவள் வெளியே வந்துடணும் மாப்பிள்ள, நீங்கள் தான் உதவி பண்ணணும், என் ரெண்டு பொண்ணுங்களையும் நீங்கள் தான் காப்பாற்றணும் அப்படின்னு தர்மலிங்கம் வந்து அவங்க கார்த்திட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ கார்த்தி சொல்கிறாங்க, நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க மாமா அப்படிங்கிறாங்க. இந்த சிக்கல்லாம் எப்படியாவது என் பொண்ணை வந்து நீங்கள் தான் காப்பாற்றணும் மாப்பிள்ள அப்படிங்கும்போது கண்டிப்பாக நான் காப்பாற்றுவோம் மாமா, ஆனால் அது வரைக்கும் இந்த விஷயம் வந்து யாருக்குமே தெரிய வேண்டாம், நம்மளுக்குள்ளே இருக்கட்டும் அப்படின்னு கார்த்தி தர்மலிங்கத்திட்ட சொல்கிறாங்க. கண்டிப்பாக சொல்ல மாட்டேன் மாப்பிள்ள, நீங்கள் இக்கட்டான சூழ்நிலை இருக்கிறீங்கன்னு சொல்லி எனக்கு தெரியுது. என் ரெண்டு பொண்ணுங்களுடைய வாழ்க்கையும் இப்போ உங்கள் கையில தான் இருக்குது. என் ரெண்டு பொண்ணுங்களுக்கு எந்த ஆபத்து இல்லாமல் நீங்கள் தான் காப்பாற்றணும் அப்படின்னு தர்மலிங்கம் வந்து கார்த்திகிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க.